நம்ம ஜோதிஷ் ஹெர்பலில் இன்றைக்கி நம்ம திருச்சி பொன்மலையில் ஸ்டால் போட்டிருந்தோங்க. நான் எதிர்பார்க்கவே இல்லை, நம்மளுடைய ரெகுலர் கஸ்டமர்ஸே நிறைய பேர் அங்கே வந்திருந்தாங்க. ஸோ நம்மக்கிட்ட வாங்கின ப்ராடக்ட் எல்லாமே ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது, நல்லா இருக்குன்னு சொல்லி திரும்ப திரும்ப நம்மக்கிட்ட தான் வாங்குறாங்க. நம்மளோட கஸ்டமர்ஸ் திரும்ப நம்மக்கிட்ட வாங்கினாதாங்க நம்மளோட ப்ராடக்ட் குவாலிட்டியாக இருக்குன்றதே உண்மை. ஏன்னா நிறைய பேர் இன்றைக்கி ஆன்லைனில் ஃபேக்காக பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நம்மக்கிட்ட வந்து ஹோம்மேடாக hair oil, soap, shampoo, masala items, idli பொடி, இந்த மாதிரி எல்லாமே நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ 100% எல்லாமே ஒரிஜினல் தான். உங்கள் ஹேருக்கு தேவையான hair oil, shampoo, hair pack, hair dye, இந்த மாதிரி எல்லா ப்ராடக்ட்டுமே இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து தமிழ்நாடு ஃபுல்லாகவே டெலிவரி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். திருச்சியில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் நேராகவே வந்து விசிட் பண்ணி பாருங்கள். திருச்சியில் ஸ்ரீரங்கம் கோயில் பக்கத்துலேயே நம்மளோட கடை இருக்குது. ஸோ நம்ம காண்டாக்ட் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலுமே நாங்கள் வந்து சொல்லிடுவோம். நீங்கள் நார்மல் கால் பண்ணாலும் ஓகே, இல்லை வாட்ஸ்அப்பில் பண்ணீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு எல்லா டீட்டெயிலுமே நாங்கள் ஷேர் பண்ணிடுவோம். Thank you for வாட்சிங். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.